Hi and hello my dear sisters, எல்லோருக்கும் வணக்கம் and again welcome back to our channel SGS Shopping. இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமாக வாட்ச் பண்ணுறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். வாங்க நம்ம இன்னைக்குள்ள கலெக்ஷனுக்கு போகலாம். ஃபஸ்ட்டாக பார்க்க போகிறது ரொம்பவே சூப்பரான ஒரு simple neck piece, two seventy five plus shipping cost இதோட ப்ரைஸ். அண்ட் இயரிங்ஸும் அதுக்கு மேட்சிங்காகவே கொடுத்துருக்காங்க. பார்க்க ரொம்ப அழகாக இருக்குது. ஏடி ஸ்டோன், இதில் ஒயிட்டு, க்ரீன், அதுக்கப்புறம் ரூபி ஸ்டோன், இந்த த்ரீ கலர் ஸ்டோன்ஸ் இருக்குது. ஸோ வேணும்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. பேக்கில் வந்து ரோப் தான். ரோப் வந்து கோல்டன் கலர் தான் வரும். ஸோ இந்த சில்வர் கலர் ரோப் இல்லை, நான் சும்மா ஜஸ்ட் உங்களுக்கு போட்டு காமிக்கணுங்கிறதுக்காக தான் சில்வர் கலர் ரோப் வந்து யூஸ் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட்டாக வந்து ரொம்பவே ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கக்கூடிய ஒரு neck piece, four twenty five plus shipping cost with ரோப்போட மேட்சிங்காக இயரிங்ஸும் வந்து ரொம்பவே அழகாக இருக்குது. பிங்கு, க்ரீன், ரெட்டு இந்த ஸ்டோன்ஸில் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. இதில் கீழே பெண்டன் வச்சு பெண்டன்லேருந்து செயின் டைப்பில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். ஏடி ஸ்டோன் இதுவும் வந்து ஃபாஸ்ட் மூவிங் ஒரு செட்டு தான். எல்லாருக்குமே கண்டிப்பாக பிடிக்கும் இந்த நெக் பீஸ். சிம்பிள் அண்ட் சூப்பராக இருக்கும். Four twenty five plus shipping cost. Shipping தமிழ்நாடுக்கு எயிட்டி ருபீஸுங்க. அது ஸ்டேட்னா வந்து சேஞ்ச் ஆகும். பக்காவாக பாக்ஸ் பேக்கிங்கில் தான் வரும் உங்களுக்கு. Plastic box packing. தமிழ்நாடுனா எயிட்டி ருபீஸ், அது ஸ்டேட்னா வந்து சேஞ்ச் ஆகும். ஹேண்ட் ஸ்டாக் அப்படின்னா சேம் டே இல்லை நெக்ஸ்ட் டே, அப்படி இல்லாட்டி டிஸ்பேச் டைம் வந்து three to four working days. Normal delivery time seven to ten working days. Product வந்து உங்களுக்கு ஏதாவது எமர்ஜென்சி அப்படின்னா முன்னாடியே ஆர்டர் பண்ணும்போதே இன்ஃபார்ம் பண்ணிங்க அப்படின்னா வருமா வராதா அப்படிங்கிறத நான் சொல்லிடுவேன். ஸோ அர்ஜென்ட் ஆர்டர்னால் முன்னாடியே சொல்லிடுங்க. அண்ட் செட்டு, இந்த செட்டு பார்த்திங்கன்னா ஒரு ரிவர்சபிள் நெக் பீஸ். நான் லைவ்லேயே இன்றைக்கி காமிச்சிருந்தேன். ஸோ அதோட கிளியராக நம்ம பார்க்கலாம் வாங்க. ஹேங்கிங் டைப் இயரிங்ஸ் கொடுத்துருக்காங்க. அதாவது ஒரு சைடு ரெட்டும் இன்னொரு சைடு வந்து க்ரீனும் அந்த மாதிரி. ஸோ நம்ம ரெட் கலர் யூஸ் பண்ணிக்கும்போது இயரிங்ஸை வந்து ரெட் கலர் தெரிகிற மாதிரி போட்டுக்கலாம். அண்ட் க்ரீன் கலருக்கு அப்படியே பேக் சைடில் இருக்கிற க்ரீன் கலர் யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கு. ஸோ ஒரு நெக் பீஸ் வாங்கினாலே ரெண்டு வாட்டி யூஸ் பண் ரெண்டு ட்ரெஸ்ஸுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ப்ரைஸும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே கம்ஃபர்டபுளாக தான் இருக்கும். Two hundred plus shipping charges தான். ஸோ பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் வந்து இப்படி திருப்பி போட்டோம்னா நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இயரிங்ஸும் நம்ம காதில் போடும்போது சரியாக வருது. ஸோ இதில் நான் போட்டிருக்கும்போது உங்களுக்கு இந்த மாதிரி தெரியும், ஆனால் காதில் போடும்போது கரெக்டாக வருது. Two hundred plus shipping cost. First time வந்து இந்த ரிவர்சிபிள் டைப்பில் வந்து ஹேங்கிங் டைப் வந்து இயரிங்ஸ் வருது. இது இந்த நெக் பீஸில் தான். ஸோ வேணும்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. ரெண்டு சைடுமே பக்காவாக ஃபினிஷிங்கோடு கொடுத்துருக்காங்க. டூ ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு ரொம்பவே சூப்பராக இருக்குது.
இடையிடையாக பேர்ல்ஸ் வந்து கொடுத்துருக்கிறது. அந்த பேர்ல்ஸுக்கு இடையவும் கோல்டன் பீட்ஸ் கொடுத்துருக்கிறது இன்னும் செட்டுக்கு ஹைலைட்டாகவே இருக்குது. ஸோ கம்மல் பார்த்திங்கன்னா ரெட் கலர்னால் இந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். க்ரீன் கலர்னால் நம்ம திருப்பி வச்சு போட்டுக்கலாம். நம்ம காதில் போடும்போது கரெக்டாக வருது. நானும் கொஞ்சம் ட்ரை பண்ணி பார்த்தேன். அதாவது இந்த ஹேங்கிங்கில் உங்களுக்கு காமிக்கிறதுக்காக போட்டு பார்த்தேன். சரிங்களா? இப்படி க்ரீன் வேணும்னா நம்ம க்ரீன் மாதிரி திருப்பி விட்டுக்கலாம். ஹேங்கிங் டைப்புங்கிறதுனால அது கொஞ்சம் மாற்றி மாற்றி தான் தெரியும் நம்ம காதில் போடும்போது. மற்றபடி ஸ்டட்டு இதுக்கு முன்னாடி வருது இல்லையா, அதுனா வந்து இன்னும் கொஞ்சம் கிளியராக இருக்கும். அண்ட் நெக்ஸ்ட்டாக வந்து ரொம்பவே சூப்பரான ஒரு செயின் தான் இது. ஆக்சுவலாக நெக் பீஸ் நெக்லஸ் டைப் தான். ஆனால் பார்த்தீங்கன்னா லென்த் வந்து உங்களுக்கு இந்த அளவுக்கு கிடைக்குது. ஒரு பெண்டன் செயின் மாதிரி லென்த் இருக்குது. இயரிங்ஸும் அதுக்கு மேட்சிங்காக இருக்குது. பெண்டன்ட்டுக்கு மேட்சிங்காக இயரிங்ஸும் இருக்குது. பாருங்கள், சூப்பராக இருக்குது. Four twenty plus four twenty five plus shipping cost இதோட ப்ரைஸ். லென்த்து காமிக்கிறதுக்காக வச்சுட்டேன். இனிமேல் வாங்க பெண்டன்ட்டை வந்து எடுத்தும் கையில் காமிக்கிறேன். உங்களுக்கு பெண்டனோட டிசைன் வந்து இப்படி வச்சதுனால உங்களுக்கு தெரியல. ஸோ இப்படி தூக்கி போட்டு பார்த்தோம்னா பால் வச்சு ரெண்டு பக்கமும் பால்ஸ் கொடுத்து அண்ட் ரொம்பவே சூப்பராக பண்ணியிருக்காங்க. இதுலேயும் வந்து கலர்ஸ் வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். இந்த பெண்டன்ட் பார்த்தீங்கன்னா அந்த ஒன் கிராம் டிசைனர் நெக் பீஸ்லலாம் வரும் இல்லையா, அந்த மாதிரி இருக்குது. அந்த டிசைன் டிசைன் ஃபினிஷிங் வந்து ஒன் கிராம் அந்த மாடலில் வரும் இல்லையா, one gram neck piece one அந்த அளவுக்கு அழகாக கொடுத்துருக்காங்க. ஃபினிஷிங் ரொம்பவே சூப்பராக இருக்குது. பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குது. எந்த அளவுக்கு அழகாக இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். நெக்ஸ்ட்டாக வந்து ஒரு சூப்பரான ஒரு நெக் பீஸ் தான். Four twenty five plus shipping cost தான். இப்போது இது full and full A D stone தான். இயரிங்ஸும் அதுக்கு மேட்சிங்காக கொடுத்துருக்காங்க சில்வர் ஃபினிஷில். ஸோ பேக்கில் வந்து அதிலே வந்து ஹூக் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ ரோப்பு செயின்லாம் இது பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. பர்பிள் கலரில் ரொம்பவே சூப்பராக இருக்குது. இதோட கலர் பார்த்தீங்கன்னா ரொம்ப பிடிக்கும். இதுலேயும் வந்து நிறைய கலர்ஸ் லாஸ்ட் வீக் லாஸ்ட் வீக்கில் வந்துச்சு. ஸோ லாஸ்ட் டைம் இந்த ஒரு கஸ்டமர் இந்த கலர் கேட்டாங்க, அவங்களுக்கு வந்து கிடைக்கல, ஸ்டாக் அவுட் ஆயிடுச்சு. நெக்ஸ்ட் எப்போ வந்தாலும் எனக்கு புக் பண்ணி கொடுங்கன்னு சொல்லி சொல்லிட்டாங்க. ஸோ அவங்களுக்காக புக்கிங்கும் பண்ணியாச்சு. ரொம்ப அழகாக இருக்குது சில்வர் ஃபினிஷில். உங்களுக்கு வேணும்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி அவைலபிலிட்டி செக் பண்ணிவிட்டு புக் பண்ணிக்கலாம். ஒன்று உங்களுக்கு கலெக்ஷன் வித் ப்ரைஸோடு பார்க்கணும்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் ஒரு மெசேஜ் போட்டிங்கன்னா என்னோடய கலெக்ஷன் எல்லாத்தையுமே நீங்கள் ஈஸியாக ப்ரைஸோடு பார்த்துக்கலாம். ஸோ நெக்ஸ்ட்டாக வந்து ஒரு ஏடி ஸ்டோன் ஜிமிக்கி தான் பார்க்க போகிறோம். ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ் இதோட காஸ்ட். அண்ட் நார்மலாக ஜிமிக்கியை விட இது ரொம்பவே சூப்பராக இருக்குது. டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க. நான் எடுத்து கையில் காமிக்கிறேன். ரொம்ப பெருசுன்னு சொல்ல முடியாது, ரொம்ப குட்டின்னு சொல்ல முடியாது. மீடியம் சைஸில் ரொம்பவே சூப்பராக இருக்குது.
அண்ட் இதில் இருக்கிறது ஃபுல்லாக ஏடி ஸ்டோன். அண்ட் கீழே வந்து ஹேங்கிங் ஃபுல்லாகவே வந்து ஒயிட் பால்ஸ் இருக்குது பாருங்களேன். முத் ரொம்ப சூப்பராக இருக்குது அது. இந்த மாதிரி கிராண்டாக போட பிடிக்கும் அப்படிங்கிறவங்க அப்படிங்கிறவங்க இதை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், எல்லாமே கிளியராக வீடியோலேயே காமிக்கிறேன். ஸோ வேணும்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. இது அவைலபிள் தான் இருக்குது. Four hundred plus shipping cost வரும். கொடை டைப்பில் கொடுத்துருக்காங்க. ஜிமிக்கி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குது. கீழே வந்து அந்த முத்துக்கள் கூட ரொம்ப அழகழகாக கொடுத்துருக்காங்க. முத்து வந்து கீழே ஒரு முத்து வந்து அதுக்கு கீழே வந்து தொங்குற மாதிரி கொடுத்துருக்காங்க. அது ரொம்பவே சூப்பராக இருக்குது. பார்த்தீங்கன்னா உங்களுக்கே வந்து புரியும். அண்ட் அதுலேயே வந்து ஸ்டோன்ஸ் கலர் வந்து பார்த்தீங்கன்னா ரெட்டு, க்ரீன், அதுக்கப்புறம் ஒயிட்டும் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டாக two twenty five plus shipping காஸ்ட்டுக்கு ஒரு சூப்பரான பைப்பிங் மாதிரி வச்ச ஒரு நெக் பீஸ் தான் பார்க்க போகிறோம். இது வந்து ப்ரைஸ் வந்து கம்மியாகிருக்குன்னு தான் சொல்லணும். ஏன்னா அது வந்து ஃபஸ்ட் டைம்லாம் ஸ்டார்டிங்கில் டூ ஃபிஃப்டி ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட்டுக்கு இருந்துச்சு. இப்போ ப்ரைஸ் கம்மியாகி two twenty plus two twenty five plus shipping காஸ்ட்டுக்கு வந்திருக்கு. ஸோ வேணும்ன்றவங்க சீக்கிரமாக புக் பண்ணிக்கலாம். ஏன்னா நெக்ஸ்ட்டு வந்து இந்த ப்ரைஸுக்கு நெக்ஸ்ட்டு வரும்போது ஸ்டாக் இந்த ப்ரைஸ்க்கு வருமானு தெரியல. எகெயின் வர ஸ்டாக் வந்து டூ ஃபிஃப்டிக்கும் வரலாம், டூ டுவெண்ட்டி ஃபைவ்க்கும் வரலாம், நம்ம அதை சொல்ல முடியாது. அதனால் ப்ரைஸ் வந்து உங்களுக்கு கம்மியாக இருக்கும்போதே யூஸ் பண்ணிக்கோங்க. Two twenty five plus shipping cost. இதில் இருக்கிற பைப்பிங் மாதிரி கொடுத்துருக்காங்க இல்லையா, இது நம்ம கழுத்தில் போட்டுட்டு ஈஸியாக நம்ம கழுத்துக்கு ஏற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி பேக்கில் செயின் யூஸ் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கலாம். ஸோ இயரிங்ஸும் ரொம்ப சிம்பிளாக இருக்குது பாருங்கள். Two twenty five plus shipping cost. நெக்ஸ்ட்டாக வந்து ரொம்பவே சூப்பரான அண்ட் எல்லாராலையும் வாங்க முடிய வாங்க முடியுங்கிற அளவுக்கு ரொம்ப சூப்பரான ஒரு neck piece and lowest price one fifty five plus shipping cost தான். ஸோ ரொம்ப சூப்பராக இருக்குது. அண்ட் ஒன் ஃபிஃப்டி ருபீஸுக்கு இது ரொம்பவே ஒர்த்தபிளான செட்டுன்னு தான் சொல்லணும். இது இயரிங்ஸும் பார்த்தீங்கன்னா அழகாக குட்டியாக கொடுத்துருக்காங்க. நம்ம கிட்ஸுக்கெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். இயரிங்ஸ் வந்து வெயிட் இல்லை, ஸ்டட் மாதிரி இருக்கிறதுனால குழந்தைங்களுக்கு அழகாக போட்டு விட்டோம்னு வைங்களேன், அழகாக இருக்கும். நூற்றி ஐம்பத்தஞ்சு ரூபா ப்ளஸ் கொரியர் சார்ஜஸ் வரும் இதோட ப்ரைஸ். ரொம்ப நல்லா இருக்குது. உங்களுக்கு வேணும்னா வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த கலெக்ஷன் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நீங்கள் எங்களோட கலெக்ஷன் பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லிடுங்க. இந்த மாதிரி கலெக்ஷன் உங்கள் ஃப்ரெண்ட்ஸும் பார்க்கணும் அப்படின்னா இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். வாட்ஸ்அப் நம்பருக்கு ஒரு ஹாய் மெசேஜ் மட்டும் போடுங்க. என்னோடய கலெக்ஷன் எல்லாத்தையும் ப்ரைஸோடையும் நீங்கள் பார்த்துக்கலாம்.
ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள். நூற்றி ஐம்பத்தஞ்சு ரூபா ப்ளஸ் கொரியர் சார்ஜஸ். இயரிங்ஸும் அதுக்கு மேட்சிங்காகவே இருக்குது. மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.